கொடுக்க போறேன். நான் போயிட்டு வாரேன் தம்பி.
போயிட்டு வாங்க அக்கா.
மனம் திரும்பி நற்செய்தியை நம்புங்கள். மனம் திரும்பி நற்செய்தியை நம்புங்கள்.
தம்பி, எங்கேயோ இறைவனை பற்றிய செய்தி கேட்கிறது. நான் முதல்ல கோவிலுக்கு போக வேண்டும். எந்த பக்கம் தம்பி போறது?
இஞ்சால பக்கமா போங்க அக்கா.
சரி தம்பி, நான் போயிட்டு வாரேன்.
போயிட்டு வாங்க.
பார் தம்பி, அந்த பிள்ளை கண் தெரியாம இருந்தாலும் தன்னை மட்டும் நினைக்காம மற்றவர்களுக்கு தீங்கு எதுவும் வரக்கூடாது என்று கல்லை எடுத்து ஓரமாக வச்சுட்டு போகுது. எவ்வளவு கவனமாக இறைவனுடைய செய்தியை கேட்டு கோவிலுக்கு போகுது. எங்களுக்கு ஏன் அந்த உணர்வு வர இல்லை?
அதான் எனக்கும் தெரியல ஆச்சி.
எனக்கு இல்லாத அறிவு மட்டும் உனக்கு தான் எப்படி வரப்போகுது தம்பி? கண்ணிருந்தும் குருடரானோம், கண்ணிருந்தும் குருடரானோம், காதிருந்தும் செவிடரானோம், காதிருந்தும் செவிடரானோம், வாயிருந்தும் ஊமையானோம், வாயிருந்தும் ஊமையானோம்.
கண்ணிருந்தும்
தம்பி, தம்பி, எனக்கு களைக்குது, கொஞ்சம் தண்ணி தாங்கோ.
ஓமக்கா. ஓமக்கா, இதில் வந்து இருங்க, குடியுங்க.
நன்றி தம்பி.
நாம் எமக்காகத்தான் வாழ்கிறோம் தவிர அயலவர்களுக்கு உதவி செய்வதை பற்றி நினைப்பதே இல்லை. நாம் எவ்வளவோ குற்றம் செய்திருக்கிறோம். அந்த குற்றங்களுக்காக இறைவனிடம் மன்னிப்பு கேட்போம்.
அம்மா, நானும் ஏதோ ஒரு வகையில் பாவிதான். உங்களோட சேர்ந்து நானும் பாவ மன்னிப்பு கேட்கிறேன்.
மன்றாடி புலம்புகின்றோம், இயேசுவே மன்னிக்க வேண்டுகின்றோம். மன்றாடி புலம்புகின்றோம், இயேசுவே மன்னிக்க வேண்டுகின்றோம். மன்றாடி புலம்புகின்றோம், இயேசுவே மன்னிக்க வேண்டுகின்றோம். அன்பான தேவன் வழி மறந்தோம், அன்றாட வாழ்வில் பாவங்கள் புரிந்தோம். அன்பான தேவன் உன் வழி மறந்தோம், அன்றாட வாழ்வில் பாவங்கள் புரிந்தோம். மன்றாடி புலம்புகின்றோம், இயேசுவே மன்னிக்க வேண்டுகின்றோம். மன்றாடி புலம்புகின்றோம், இயேசுவே மன்னிக்க வேண்டுகின்றோம். அருளின் கடலே உண்மையே மறந்தோம், ஆயிரம் பிழைகள் உளமாற புரிந்தோம். அருளின் கடலே உண்மையே மறந்தோம், ஆயிரம் பிழைகள் உளமாற புரிந்தோம். மன்றாடி புலம்புகின்றோம், இயேசுவே மன்னிக்க வேண்டுகின்றோம். மன்றாடி புலம்புகின்றோம், இயேசுவே மன்னிக்க வேண்டுகின்றோம். ஐயானின் பொன்மொழி அடிமைகள் மறந்தோம், பொய்மொழி புகழும் உண்மைகள் புரிந்தோம். ஐயானின் பொன்மொழி அடிமைகள் மறந்தோம், பொய்மொழி புகழும் உண்மைகள் புரிந்தோம். மன்றாடி புலம்புகின்றோம், இயேசுவே மன்னிக்க வேண்டுகின்றோம். மன்றாடி புலம்புகின்றோம், இயேசுவே மன்னிக்க வேண்டுகின்றோம்.
மனமாற்றம் என்னும் இவ்விசையுடன் கூடிய குறுநாடகத்தில் பங்கேற்றவர்கள் செல்வி ஸ்டெலா வடிவேல், செல்வி இமெல்டா வடிவேல் அவர்களை கைதட்டி உற்சாகப்படுத்துங்கள் தயவுசெய்து. செல்வன் செரசான் ரேமண்ட் பாடலுக்கு குரல் வழங்கியவர் செல்வி சிராணி ரேமண்ட்.
இவ் இசையுடன் கூடிய மனமாற்றம் என்னும் நாடகத்தை உருவாக்கி நெறிப்படுத்தியவர் திருமதி கெலன் நோபட்.